ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியவன் வந்துட்டு ஐயப்பன் கோவில் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சரி மாலை போட்டுக்கலான்னு அவங்க அப்பா பர்மிஷன் கொடுத்துட்டாரு நேற்று நைட்டு. அதனால் வந்துட்டு சார் வந்து இன்றைக்கி காலையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ஷீட்லாம் அலசி போட்டுட்டு தம்பி இன்றைக்கி காலையில் மாலை போட போகிறான். ஸோ இதனோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்களும் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம், சரி இந்த வருஷம் ப்ளஸ் டூ முடிக்க முடிச்சிருப்பா, அடுத்த வருஷம் அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்ட்டு. சரி அவனும் ஆசைப்பட்டு கேட்டுட்டான். சரி நான் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன், எக்ஸாம்லாம் நல்லா எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தான். அது ஒரு வழியாக அவங்க அப்பா நைட்டு வந்துட்டு சரி போயிட்டு தான் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் டியூஷன் போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வருவான். வந்ததும் பார்த்திங்கன்னா அவருக்கு அப்படியே ஒரே ஹாப்பி. நான் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டுவிட்றேன் பாருங்கள். அப்படியே நைட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருந்தான். அதுக்காக காலைல பார்த்திங்கன்னா மூணு மணிக்கே என்னை எழுப்பிவிட்டான். எழுந்திரிம்மா, எழுந்திரிச்சி வீடெலாம் க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிவிட்டான். நான் தான் தூங்கிட்டு பார்த்திங்கன்னா சரி எப்படியும் மணி ஒரு ஏழு மணிக்கு மாலை போட போகிறதுக்குள்ளே நம்ம வீடு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு டைம் பார்த்திங்கன்னா இப்போ மணி நாலு ஐம்பத்தஞ்சு ஆக போகுது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வீடு க்ளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணால் வேலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தானே எப்படியும் சாப்பாடு விரதத்துக்கு செஞ்சணும், செஞ்சுக்கலான்ட்டு. தம்பி பார்த்திங்கன்னா நைட்டே ஏதோ கீழே தரையில் தான் படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஓகே, இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் வீடு க்ளீனிங் வேலையை முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறன்றதை பார்க்கலாம். ஏந்திரிடான்னு சொல்லி மணி ஆறு ஆறரைக்கு தான் ஏந்திரிப்பான், போமா போமான்ட்டு. இன்றைக்கி பாருங்கள் என்ன வேகத்தில் ஏந்திரிச்சு இன்றைக்கி வேலை பார்த்துட்ருக்கான்ட்டு. ஒட்டனை அடித்து கொடுக்கணுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேரமாக ஏந்திரிச்சு இதோ ரூம் எல்லா ரூமில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா எடுத்து எனக்கு ஒதுங்க வச்சு க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எல்லாம் என்ன எப்படி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான்ட்டு. ம் இந்த பாய் பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாமே வெளியில் போடு. இங்கே பாருங்கள், நான் வந்து கிச்சனில் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி தொடச்சிட்ருக்கேன். விஷ்ணு வந்துட்டு இங்கே சாமிக்கு போர்டு எல்லாமே ஃபோட்டோலாம் தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கான். அம்மா வந்து இங்கே வச்சுருந்த விளக்கு எல்லாமே வந்துட்டு கழுவி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. சார் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி கபோர்டெலாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்காரு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என் பிள்ளை இன்றைக்கி இந்நேரத்துக்கு எழுந்திரிச்சி இந்த அளவுக்கு பொறுப்பாக வேலை பார்க்குது. இது எல்லாமே வந்து ஐயப்பனை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் பையன் வந்து சூப்பராக வேலை பார்த்துட்ருக்கான் காலையில். அதையும் இழுத்து அந்த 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 ட்ராவும் இழுத்து தொடப்பா.
இதான்.
ம் ம் மேட்ரா மேட்ரா ம் அதையும் அதையும் எடுத்து தொட. சரி ஓகே.
மாலை போட்டு வர்றதுக்கு எங்கே தேங்காய்? இதோ தேங்காய் ரெண்டு உரிச்சு வச்சிட்டாரு. அடுத்தது இது என்ன? வாழைப்பழம் பத்திச்சு கல்புரமா?
இது கலப்படம் சிகப்பு சந்தனம் இல்லை.
ஆ இது சரி.
இந்த இது எங்கே அந்த பைய ஓடிக்கிட்டு
ம் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆல்ரெடி அவனுங்க ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் சண்டை கட்டிக்கிட்டானுங்க. இவர் கோயிலுக்கு போகிறாராம்மா, அந்த சின்னது என்னங்குது, அப்போ அவன் கோயிலுக்கு போகிறான், நானும் டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கணும், எனக்கும் நாலாயிரம் காசு கொடுங்கண்ணா. சரி கொடுக்குறேன்டான்ட்டேன். ஏன் அவனுக்கிட்ட ஆர்கியூமெண்ட்டு கொடுக்குறேன். உடனே இவன் விஷ்ணு சண்டைக்கு போகிறான் அவன்கிட்ட. அதான் நான் சொன்னேன், அவன் கேட்டால் நாங்களாச்சும் அவனாச்சும், நீ கோயிலுக்கு போகிறேன்னா ஒன்று அனுப்பிச்சி விட்றோமா, அவன் சேரனா சேரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம், அவன் சும்மா சொல்லிகிட்டு இருக்கிறான் இவன். ஆ சரிப்பா, நான் மேம்கிட்டே கேட்குறேன். சரிப்பா, ஆ சரி நீ போ.
இது
ஆ சரி, நீ டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்க. ஏ டான்ஸ் எப்படி ஆடுவ? நானும் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டேன். தம்பி பார்த்திங்கன்னா வெளியே ரெடி ஆகிட்டுருக்காரு, குளிச்சுட்டு வந்துட்டான். அவங்க அப்பாட்ட வந்துட்டு வேட்டி கட்ட தெரியாது இன்னும், அதனால் அவங்க அப்பா கிட்ட வந்து இந்த வேட்டி கட்ட சொல்லிட்டு இருந்தான். ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் மாலை போட்டிருக்கான் டென்த்து போகும்போது. அப்பவும் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தான் வேட்டி கட்டி விடுவார். அதே மாதிரி இப்போவும் அவங்க அப்பா வேட்டி கட்டி விட சொன்னான். அருணாக்குடி வந்துட்டு ஏதோ அந்த கயிறு பிச்சிச்சின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தான். இப்போ அவங்க அப்பாவை அதை கட்டி விட சொல்லி கட்டிகிட்டு இருக்கான். இப்படியே சார் வந்து நினச்சதை நிறைவேற்றிட்டாரு. காக்கா கத்துது.
ஆயா வந்துட்டு
ஆ ஆயா வந்துடுச்சா? சரி, பேரை மாலை போடுறேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு வந்திருக்காட்டுக்கு. ஐயோ என் பிள்ளை மூஞ்சில இவ்வளோதான் சந்தோஷம்னு இல்லைப்பா.
மார்க்கு வராத இருந்தாலும் அப்புறம் தெரிய போது மூஞ்சி சந்தோஷமா
பார்த்துட்டியா சாமி, உங்கள் அப்பாவுக்கு தேவை மார்க்கு. நீ வந்துட்டு ஐநூறுக்கு மேலே தாண்டிடணும் சரியா?
அஞ்சு ரூபா தாண்டி வேறு ஐநூறு இல்லை அது கூட நுழைய மாட்டேங்குது. கறி இது பண்ண என்ன ரெண்டு சொல்றீங்க? இந்த இது கவலை போட்டு
பாரு வந்துட்டானுங்க பாரு. ஆமாம் வரல.
பைக் இல்லையா? போயிட்டு இதை தள்ளிட்டு வந்துடுறேன். நானும் அருணும் குளிச்சுட்டு தான் வரோம்.
சரி அப்போ கூட்டிகிட்டு போட்டுமா, என்ன பண்ணுறீங்க? என்ன வேற அது என்னது அவளுக்கல்ல கண்ணு என்ன அந்த வெள்ளம் உடைக்காம தான் இருக்கும், வெள்ளம் உடைக்காம தான் இருக்கும்.
போட்டு வந்துடுவேன் நேற்று
ஆ சரி, போயிட்டு வந்துடுறேன்.
காட்டில் வந்து போட்டு வந்துடுறேன்.
உனக்கு ஒரு சின்ன வேலை, கடைக்கு போகணும்
அருண் நான் காட்டை கூப்பிட்டு போகிறேன்.
இப்போ உடனே. இந்த யூத்துன்னு கடைக்கு போயிட்டு வா. அதான் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா சின்னவன் ஸ்கூல் கிளம்புவான், அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு எப்படியும் விரத சாப்பாடு செய்ய முடியாது. அவனுக்கு இதோ ஒரு ஈடு முட்டை பணியாரம் மட்டும் ஊற்றிடலான்ட்டு ஊற்றி வச்சுருக்கேன். அம்மாவுக்கு வந்து டீ வைக்கலான்ட்டு இதோ பால் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் முட்டை பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு தேவையானதெல்லாம் அந்த பையில் எடுத்து வச்சுருவோம்.
அங்கே வேறு ஏதாச்சும் எடுத்துக்கோப்பா. நான் சாலு ஏதாச்சும் ஒன்று எடுத்து உடச்சிக்கோ. வேறு ஏதாச்சும் எடுத்துக்கோ. இங்கே வா, தேங்காய் இதெல்லாம் எடுத்து வை. இந்தா இதெல்லாம் எடு.
அது பிடிக்காது. இந்த இதில் எடுத்து வச்சு
நீ இது பிடிக்கும், நீ எடு, நீ எடு.
எங்கே போய்
அவளுக்களை நாங்கள் தானே தனியாக கவரில் வச்சுக்கிறோம். நீ எடு, தேங்காய் வாழைப்பழத்தை இதில் எடுத்து வை. ம் பாருங்க, விளக்கெல்லாம் அம்மா கழுவிட்டு வந்து வச்சிட்டாங்க. ம்
இந்த சந்தனம் அங்கே போய் உடச்சிங்க.
ம்
இந்த வெத்தலை பாக்கு இதுலேயே இருக்குது.
பட்டை பையில் வச்சு
இது பிடிக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
பிடிக்காதா?
தட்டு ஒன்று எடுத்துக்கோ. ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோ, ஒரு பட்டை பை.
சரி இரு, நான் வேறு பை எடுத்துகிட்டு வரேன். இருண்ணா, இந்த பை பிடிக்காதுண்ணா.
பட்டை பைய
இந்த பை மாமா, இந்தாப்பா ரோஸ் பூ எடுத்துகிட்டு போய் அங்கே சாமி போட்டோ வைங்களேன். எடுத்துகிட்டு போ.
எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாமே.
ரோஸ் எடுத்துகிட்டு போப்பா, போகிறேன். ரோஸ் எடுத்துகிட்டு போ மாமா. இந்த வா, இந்த பையிலலாம் எடுத்து வை. சின்னவன் ஸ்கூல் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா அது மொட்டை பணியாரம் இதில் போட்டு வச்சுருக்கேன். சாப்பாடு ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. இதோ பருப்பு போட்டிருக்கேன். என் பெரிய உசுர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. சாம்பார் வைக்க முருங்கைக்காலாம் கட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரிங்க, சாமி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சு விஷ்ணு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டான். சாமிக்கு பூலாம் வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வினீஸும் வந்துட்டான். போகலாமா? அருண் எங்க?
போகலாம் போகலாம். யாரும் வெளியே இல்லை.
சரி இந்தா வரேன்.
மாலை வச்சுட்டு
வா, காலையில் பரபரப்பாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. மம்மி இருக்கும் இன்றைக்கி எல்லா வேலையும் முடிஞ்சுது. பெட்ஷீட்டு அல துவைச்சி கொடுத்தா அதோ அலசி பெட்ஷீட்டு பாயெல்லாம் எல்லாம் காய வச்சாச்சு.
ஆ எங்க அது வீட்டில் கடையில் உட்காந்து உட்காந்து
டேய் வாங்க.
இந்தா இதில் பாரு, எல்லாம் அவளுக்கெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
எல்லாம் எடுத்துக்க. இந்த பூ இதையும் இங்கே போட்டு வச்சுருக்கீங்க. இதை
பூ ஆமாம் கவரில் அந்த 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 கவர் எடுத்து ஒரு கவரில் கட்டு. போனாக்கா தான் கேட்டுச்சு பூ வேணும்ன்ட்டு. இந்த அந்த கவரில் ஒரு கவர் எடுத்து கட்டுமாம்மா.
கேம் தானே
எப்படி நீ உள்ள இப்போ உளியரம்
என்ன
நான் இன்னைக்கு புளிபுரம்
போயாகணும்.
நாளைக்கு தான் அப்புறம்.
போய் இருமுடி பைய தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க வந்துருவேன்.
ஓ, மறுபடியும் ஒளி வரம் போகணும்னா
ஆமா, இப்போ உளியரம் போயிட்டு அந்த தேங்காய் எடுத்துடணுமா? போயிட்டு
என்ன தேங்காய் எடுத்துட்டு வரணுமா?
என்ன தேங்காவா நீ பாரு.
மூணு பேர் இதுல போய்க்கலாம். அத்தை ஸ்கூட்டில வரட்டும்.
எங்க என்ன லேட் ஆகுமா?
நாளைக்கு கிளம்புறேன்.
அவர் வேறு இப்போ தான் கிளம்பியிருப்பாராட்டுக்கு.
கிளம்புறியாப்பா? சரி சரி, நான் அம்மனுக்கு தான் வர போறேன். அம்மனில் தான் வரலான்னு இருக்கேன்.
போய்க்கு தான் அப்புறம்
ஆ வந்து தேங்காய் எடுத்துட்டு வரேன்.
போய் திங்கக்கிழமை வரேன்.
சரி போங்க.
தேங்காய் வந்ததுக்கு வர வழிக்கு
ஐய்
ஏன் இது மாமாவுக்கு ஃபோன் பண்ணலண்ணா? மணி மாமாவுக்கு.
என்ன சொல்றது?
இங்கே தான் வீட்டில் தான் இருப்பார். வரவு பார்க்கல.
ஆ பார்த்தோம், ஏதோ அங்கே ரோட்டுக்கு போயிருக்கிறாராம்.
கடைக்கு போயிருக்கு.
அதுக்கு தான் சரி எதுக்கு இன்னொரு டைம் ஃபோன் பண்ணிட்டோம்.
சொன்னா டக்குன்னு வருவாங்க.
ஆ
சரி.
வினேஷ் வந் வினேஷ் வந்ததும் எவ்வளோ பொறுப்பாக வேலை செய்கிறான்.
ஆளுகள் தேய்ச்சா டக்குன்னு வேலை ஆகும். நேரத்தோடு போனால் அப்புறம் ஒரேடியாக அதை தேஞ்சு.
ஆ
சாமி தேய்க்கக்கூடாதுங்கிறேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே.
இல்லை இல்லை வேணாம். கன்னிசாமியா அப்போ வேணாம்.
ஆ அங்கே தான் அந்த சாமி ஏற்கனவே ஒரு வருஷம் போயிட்டு வந்துட்டார் பத்தாவது படிக்கும்போது.
இந்த சாமி வந்து இந்த சாமிக்கு படி இது ஏற்றுற மாதிரி இருந்துச்சு.
ம் ஸ்கூல் பஸ் வருதா?
சரி இப்போ வரேன்.
ஆ நீங்கள் தான் டெய்லி கொடுத்துருவீங்க.
ம் ஆ
மிஸ் நீங்கள் தான் டெய்லி கொடுத்துருவீங்க.
பார்க்க சொன்னால் தானே அவன் பார்ப்பான். நீ உன் பாட்டுக்கு ஃபோனை பார்த்துட்டு இருந்தா. வினேஷ்
இருக்கு இருக்கு ஒரு நிமிஷம் இருக்கு.
அருண் பாரு. ஆ இப்போதான் நீ அழகாக தான் வினேஷ் இருக்க. ரெண்டு பேருமே அழகாக தான் இருக்கீங்க.
நான் பார்த்துட்டு பார்த்து என் தம்பி தம்பின்னு கேட்குறான். அந்த அந்த ஒரு போஸ்ட் ஒன்று போடுறேன்.
அப்படியா? என்னன்னா நீ கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற, பின்னாடி பிறந்தவன் ஹைட்டாக இருக்கிற, முன்னாடி பிறந்தவன் ஹைட்டு கம்மியாக இருக்கான். அதனால் அவனை பார்த்தா உனக்கு தம்பி மாதிரி தோணுதாட்டுக்குது எல்லாத்துக்கும்.
ஆட்டோ வருது.
அது யாருமா சொல்கிறாரு?
சரி அதை நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நாளை முடிவு நீ தான் எடுக்கணும்.
நாளைக்கு முடிவு அப்புறம் பார்த்துக்கலாம் சாமி.
கேட்டேன்.
ம் கேட்பேன்.
இந்த தரலாம் நல்ல இடம் கிடைச்சதுன்னா போஸ்ட்
ஃபோட்டோ எடுக்கிறதா? வினேஷ் வா.
இந்த எப்போ என் ஃபோனில் இடையப்பா.
ஏற்கனவே ரெண்டு போன் இருக்குது ஐயப்பா, ரெண்டு கையிலையும்.
உன் ஃபோனை வச்சு இந்த ஃபோனில் இடையப்பா.
இரு ஐயப்பா, அங்கே போய் நில்லு, எடுத்துக்கலாம். கழுத்து ஏமாட்டிக்கிறேன் நான். ஏன் ஐயப்பா இப்படி பண்ணுற?
அம்மா ஃபோன் தான் போட்ட மாதிரி தெரியாது. ரைட், நான் சொல்லுங்க.
எடுத்துக்கிட்ட கீழே.
வேட்டிக்கெல்லாம் இருக்கு சாமி.
ம்
இந்த
ம் இருப்பா.
ம்
சத்யா.
உருட்டு உருட்டு முழு முழு முழுன்னு இருக்கணும். யாருமே இல்லையா? எல்லாம் ஒன்றரை விட்டாங்களா?
இப்போ பைய எடுத்துகிட்டு முன்னாடி வைப்பேன். தட்டை எடுத்து வை, தேங்காய் பழம் எடுத்து வைக்கலாம்.
சாமி ஐயப்பன் பார்க்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ திடீர் அதிரடி முடிவுங்கிற மாதிரி.
சரி, அதான் உண்மையாலுமே சத்தியமா ச- சத்யா, ஐயப்பன் வந்து நம்மளை பார்க்கணும்னு நினைத்தால் மட்டுமே நம்ம வந்து போக முடியும் கோயிலுக்கு.
ஆ ம்
இல்லைன்னா நீ தலைகீழ நின்னாலும் போகவே முடியாது.
இல்லை, அவனும் ஒரு நாலு நாளாக ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தான். அப்புறம் நைட்டு தான் அவங்க அப்பா போயிட்டான்னு சொன்னதும் காலையில் எழுந்திரிச்சு நேரமாக அப்புறம் வேலையெல்லாம் முடித்தோம்.
ம்
காலை எப்படி ஆடுது? காலை தலையிலே நிக்கல நேற்று நைட்டு.
சொன்னதும் போதும், டியூஷன் விட்டு வந்ததும் என்ன சந்தோஷங்கிறீங்க, உள்ளே ஓடி குதிக்கிறான்.
கோயிலுக்கு போறது எவ்வளவு சந்தோஷம்.
ஆ
சட்டைகள் ரெடி.
சந்தனம் அதெல்லாம் அதிலே இருக்குமாம்மா?
ம் இதான் இங்க இருக்குது, அது வீட்டுக்கு வச்சுக்கிறேன்.
சந்தனம் இருக்கா? சரி.
மாமா இது ஒரு மாலையில் டாலர் இல்லை, அதுக்காக அதெல்லாம் வீட்டில் வச்சு ரெண்டு மாலை
ம்
வேட்டி இறக்கு கீழே இன்னும் கொஞ்சம். ஆ என்ன இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டு வேட்டி.
இது பொட்டு வச்சுட்டு அந்த சாமிக்கு சந்தனம் சிவப்பு போடு.
முடி தூக்கு. இல்லைப்பா ரொம்ப கரெக்டாக ஃபிட்டாக போகுது, வேறு ஒட்ட மாட்டேங்குது. கால் வைக்கிறதாம்மா.
ம் ம் கால் போட்ட போட்டு சும்மா கம்மியாக போடு.
சாணி ஏறு.
ஒரே சந்தோஷம்ப்பா என் பிள்ளைக்கு.
ஏன் சாமி பின்ன என்ன சாமி கோயிலுக்கு போ.
ஆமாம், அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
எங்கள் சாமி எங்கள் சாமி சாமி பரீட்சை முடியுது, அன்னைக்கு தான் முடியுது, அப்புறம் லீவு வருது, இத்தனை நாள் லீவு இருக்குது அப்படின்னு அந்த அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அந்த இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
நான் எடுத்த வார்த்தைக்கு சாமி உனக்கு லீவு இருந்தால் நீ வந்துடு அப்படின்ட்டேன். நான் எதுவுமே சொல்லலை.
ஆ ஆ ஆ
அப்புறம் அப்படின்னு சொன்ன உடனே சாமிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ
ஒரு வருஷம் கூட்டி போனதோட சரி சாமி, கூட்டே போகல.
ஆ ஆ ஆ
சாமி ஒன்பதாவது படிக்கும்போது கூப்பிட்டு போனேன் ரெண்டு பேர்த்தையும்.
ஆ
அதுக்கப்புறம் சாமி இனிமேல் ப்ளஸ் டூ முடிச்சிங்கன்னா தான் உன்னை கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி என்ன அப்புறமேட்டுக்கு அப்புறம் காலேஜ் போய் அவன் அந்த டைமுக்கு பரீட்சை இதுன்னு வந்துடுதா.
ஆ
இப்பயும் அவங்க சின்ன சாமிக்கு பரீட்சை நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ நாங்களும் அதுக்கு தான் சொன்னோம், அந்த ப்ளஸ் டூ முடிச்சிடுறா அடுத்த வருஷம் போவோன்னா. அப்புறம் தான் நான் ஐயப்பனை பார்த்துட்டு வந்து எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்ட்டுருக்கான்.
ஆ ரைட்டு. கூட்டம்னா கூட்டம் இல்லையா
ம்
இன்னைக்கு கூட்டம்.
இன்னைக்கா?
ஆமாம், ரெண்டு மணிக்கு.
ம். ஓம் சாமியே ஓம் சாமியே பதினெட்டாம் படியவனே பழனிமலானது பகவானே ஓம் சாமியே பழனிமலை முருகனே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
முட்டி போச்சு.
போனுங்க.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே பழனிமலானது.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ம் ஓகே. இருந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வேன் வந்துடும், லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஸ்கூல் கிளம்பிட்டு அப்படி சாப்பாடு வந்து விரதத்துக்காக எடுத்து வச்சுருந்தோம். சாப்பாடு சாம்பார்லாம் அவள் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டு அப்படி ஸ்கூலுக்கு கிளம்புற அப்படி. விஷ்ணு சாமியே சரணம். ஓகே, பபாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பபாய்.